யமனுக்கே யமனாக அமைந்த கோவில் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், தன் பக்தனின் உயிரை காக்க சிவபெருமானே யமனை கொன்ற ஊர் திருக்கடையூர். மிருகண்டு முனிவருக்கும் அவரது மனைவிக்கும் குழந்தையில்லாத காரணத்தினால் காசிக்கு சென்று சிவனை வேண்டி வணங்குகிறார்கள். அவர்களின் பக்தியை மெச்சி சிவன் அவர்களுக்கு காட்சி அளித்து, உங்களுக்கு ஆயிரம் ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்களுடையவன் மகனாக வேண்டுமா அல்லது பதினாறு வயது வரை வாழும் நற்குணங்களுடைய மகன் வேண்டுமா என்று கேட்டார். அந்த தம்பதியினர் அவர்களுக்கு பதினாறு வயது வரை வாழும் தலை சிறந்த மகனே வேண்டும் என்று கூறினர். சிவனருளால் பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு பதினாறு வயது நெருங்கும் போது அவரது பெற்றோர் அவரை நினைத்து கவலையடைந்து நடந்த விஷயங்களை மார்க்கண்டேயருக்கு தெரிவித்தனர். தன்னை காக்க சிவனால் மட்டுமே முடியும் என்று நம்பிய மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து திருக்கடையூர் வந்தபோது அவரது ஆயுள் முடியும் காலம் வந்தது. யமன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு அவர் மீது பாசக்கயிற்றை வீசினார். யமனைக் கண்டு அச்சமுற்ற மார்க்கண்டேயர்தான் வழிபட்டுக் கொண்டிருந்த சிவலிங்கத்தை ஆறத் தழுவிக் கொண்டார். யமனும் பாசக்கயிற்றை சிவலிங்கத்தின் மீதும் சேர்த்து வீசினான். சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு காலனை சூலாயுதத்தால் அழித்து காலனுக்கு காலனாக காலசம்ஹார மூர்த்தியாக மாறினார். பின் பூதேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கிணங்க ஏமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார்.